நம்ம இன்னைக்கு வசனத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆஹ் எடுத்துக்கொள்ளுங்க. நீதிமொழிகள் பதிமூணாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். நீதிமொழிகள் பதிமூணாவது அதிகாரம் பதினாலாவது வசனம்.
ஞானவான்களுடைய போதகம் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம்.
ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தை மூலமா எங்களோடு பேசுங்க. அப்பாவுடைய கரங்கள் கிருபைகள் புதிய ஒரு வெளிப்பாடை கர்த்தர் கட்டளையிடுங்க. கர்த்தருடைய கரங்கள் கிருபைகள் வெளிப்படும்படி ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றைக்கு நம்முடைய தெய்-, தே-, தேவனுடைய வார்த்தை, ஞானவான்களுடைய போதகம் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு என்ன பண்ணலாம், தப்பலாம். ஞானவான்களுடைய போதகம், அதாவது சத்திய வசனத்தை ஒரு மனிதன் அறிந்து கொள்ளும் பொழுது, இல்ல அதுல அவன் வளர்ச்சடைய விரும்பும் பொழுது மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். மரண கண்ணிகள் அப்படின்னா நிறைய பேர் நினைப்பாங்க ஜீவன் போயிரும், உயிர் போயிரும். ஒண்ணு, நித்திய ஜீவனை இழக்காதபடி, அதெல்லாம் போட்டிருக்கு. ஆஹ் போதகத்தினால் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண். ஜீவ ஊற்றுனா அந்த நித்திய ஜீவனை என்ன பண்ணலாம், பெற்றுக்கொள்ளலாம். எப்படி ஒரு மனிதன் தேவனுக்கு பிரியமா தேவனுடைய அந்த வார்த்தையை கேட்கும் பொழுது, அந்த வார்த்தையில நடக்கும் பொழுது, அவன் இந்த சாத்தானுடைய பாவ பிடிகள், சாத்தானுடைய தந்திரமான கிரியைகளுக்கு அவன் என்ன பண்ணுவான், தப்பிக்கொள்ளுவான். இதைத்தான் அங்க போட்டிருக்கு, மரண கண்ணிகளுக்கு அவன் என்ன பண்ணலாம், தப்பலாம். அப்ப இப்ப நம்மளை கவனிச்சு பாருங்க, நம்மளும் சில பிரச்சனையில மாட்டுவோம். பிரச்சனைன்னா என்ன, ஒரு போராட்டம், ஒரு நெருக்கம், ஒரு வேதனை. அது நமக்கு ஒரு மரண கண்ணியை போல இருக்கும். அவிசுவாசத்தை கொண்டு வந்துரும். சில வேளைகள்ல விசுவாசத்தை இழக்க பண்ணிரும். சில வேளைகள்ல பயத்தை கொண்டு வந்துரும். என்ன ஆண்டவரே எனக்கு இவ்வளோ பிரச்சனை, இந்த மாதிரிலாம் நம்ம கேள்வி கேட்க வச்சிரும். அதுக்கு காரணம் என்ன, அது ஏன், அது எதனால அப்படி இருக்கு அப்படின்னா, அதற்கு முதல் காரணம் என்ன, இந்த தேவ வசனத்துக்குள்ள நாம் நிலை நிற்காது, இல்ல தேவ வசனத்தின் அந்த அந்த வார்த்தையினுடைய அளவு குறையும் பொழுது அப்படி ஒரு சூழ்நிலை வந்துரும். அப்போ நம்ம எப்படி இருக்கணும், இல்லை எப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நம்ம மாறணும் அப்படின்னா, நம்ம வசனத்துல இன்னும் தேறணும். அதாவது வாசிக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதை விசுவாசிக்கிறவர்களாய் மாறணும். இப்போ ஒரு வசனத்தை வாசிக்கிறோம், அந்த வசனம் போட்டிருக்கு, நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன். இப்ப நம்ம ஆல்ரெடி ஆயிரத்தெட்டு கவலை, ஆயிரத்தெட்டு பிரச்சனை, இல்லப்பா நம்மள ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், நமக்கு நன்மையானது தருவாரு அப்படின்னு நினைச்சிட்டா மனசுக்குள்ள சமாதானம் வந்துரும். தேவனுடைய நன்மைகளை கண்கூடா பார்க்கலாம். இல்ல எப்போதும் வார்த்தை வர்றதான் செய்யுது, எங்க மாற்றம் நடக்குது அப்படின்னு நினைச்சிட்டா அந்த நன்மை பெற முடியாது. அப்போ வசனம் நாலஞ்சு அதிகாரம் பத்து அதிகாரம் வாஸ்தவம் என்ன இருக்காது, பலன் இருக்காது. அப்போ ஒரு மனிதன் ஞானவான்களுடைய போதகம், தேவன் நம்மளோட வேத வசனம் மூலமாய் பேசுகிறார். அந்த பேசுகிறத அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவனுக்கு அது ஜீவ ஊற்றா இருக்குமா. ஜீவ ஊற்றுன்னு என்ன தெரியுமா? ஒருத்தன் ரெண்டு கிலோமீட்டர் வனாந்தரத்துல நடந்துட்டு இருக்கான், தண்ணி தாகம் அளவுக்கு அதிகமாயிற்று, அவனுக்கு நடக்க முடியல, மயக்கமா இருக்கு, செத்து போயிருவோன்னு தெரிஞ்சிட்டு.
அங்க யாருமே இல்லை, செத்து போயிரும்னு தெரிஞ்சிட்டு அவனுக்கு அந்த நேரத்துல ஒரு ஆள் ஒரு ஒரு லிட்டர் குளிர்ந்த தண்ணி கொடுத்தா எப்படி இருக்கும் தெரியுமா? உயிரே வந்தது போல இருக்கும், உயிரே வந்தது போல இருக்கும். அதுதான் அந்த ஜீவ ஊற்று. அப்ப நம்மளுக்கும் அப்படிதான், நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற தேவ மன்னா, தேவ போஜனம் இந்த வேத வசனம். இது எப்படி இருக்குமா? ஜீவ ஊற்று, மரண கண்ணிகள். உங்களுக்கு விரோதமா இல்ல யாரோ ஒரு ஆள் உங்களை தந்திரமா முழ்கடிக்க போனா அந்த வசனம் ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து பேசுவார். நம்பாத, ஏமாத்துறாங்க, இதுல நிக்காத, போயிரு. மரண கண்ணிகள், பாவம், பல்வேறு காரியங்கள்ல இருந்து இந்த வசனம் என்ன பண்ணும்? விடுவிக்கும். அப்போ நம்ம அப்படி நம்ம வசனத்துக்குள்ள, ஆண்டவருடைய சத்தியத்துக்குள்ள நம்மளை ஆயத்தப்படுத்தும் பொழுது நிச்சயமா நம்மளும் மரண கண்ணிகளுக்கு என்ன பண்ணலாம்? தப்பலாம். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜோமனோமா. ஸ்தோத்தரிக்கிற பிதாவே, உங்க கிருபைக்காக இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பாவுடைய வார்த்தை பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும். கர்த்தருக்குள்ள எழும்பணும், கர்த்தருக்குள்ள பிரகாசிக்கப்படணும். ஆண்டவருடைய கரங்கள், ஆண்டவருடைய கிருபைகள், இரக்கங்கள் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய நன்மையின் கரங்களினாலும் கிருபையின் கரங்களினாலும் ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அப்பாவுடைய வல்லமை, அப்பாவுடைய கிருபை, அப்பாவுடைய பலன் ஆண்டவரை ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கட்டும். இன்றைக்கு நாங்கள் ஏறெடுத்த ஜெபத்தின் நிமித்தம் பிசாசு யார் குடும்பத்தையும் தொடக்கூடாது. கர்த்தருடைய பாதுகாப்பு சாத்தானிலிருந்து எல்லா இடங்களையும் விலக்கி காத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு குடும்பங்கள்ல அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிங்க. தேவ சமாதானம் பலுகி பெருகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல வரங்களும் மறவாதே.